திருச்சபை குறித்தான பக்தி வைராக்கியம் எங்க போச்சு ஊழியக்காரனே? மக்களை மக்களை சர்ச்சில் சேர்க்கணும், நீ சினிமா பாட்டு பாடுவியா? மக்களை சர்ச்சில் சேர்க்கணும்னா மது பாட்டில் எடுத்து பலிபீடத்துல வைப்பியா நீ? மணவாட்டியை கள்ளர் குகையை மாற்றிக் கொண்டிருக்காதே. எத்தனை ஊழியர்கள், எத்தனை மிஷினரிகள் கண்ணீரோடு கெட்டப்பட திருச்சபை விளையாட்டா மாறிட்டா. இன்னைக்கு ஒரு சர்ச்சை கட்டி ஒரு செட்டு போட்டு ஒரு ஏசி போட்டு நாலு ஸ்பீக்கரை வச்சு நாலு விசில் அடிச்சு நாலு கூட்டத்தை கேட்டு நாலு புகையை போட்டு நாலு மியூசிஷியன்ஸ் மேலே ஏற்றணுன்னு ரெண்டு கொம்பு முளைச்சிட்டா. திருச்சபையை வியாபார ஸ்தலமாய் மாற்றிக் கொண்டிருக்காதே. திருச்சபையை விபச்சார விடுதியாய் மாற்றிக் கொண்டிருக்காதே. திருச்சபையோட சத்தியத்தை குழப்பி பேசிக் கொண்டிருக்காதே. தேவனாகிய கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார்.